Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஓரங்களில் நல்ல மொறு மொறுனும் நடுவில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான appam எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் இல்லைன்னா ஒயிட் வெஜ் குருமாவோட ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இது. இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் சாதம், வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். சாதம் வந்து அந்த கப்பில் அழுத்தி அளக்காம சும்மா மேலோட்டமாக அளந்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் ஒரு கப் பச்சரிசி மாவு, இடியப்பத்துக்கு கொழுக்கட்டைக்கெல்லாம் மாவு வச்சுருப்போம்ல அந்த மாவு தான் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் ஒரு கப் தேங்காய் பால், தேங்காய் பால் வந்து வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு முறை அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் புளிச்ச இட்லி மாவு, தோசை மாவுலாம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு தான் இருக்குன்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடான்னு சொல்லக்கூடிய ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்ததான் அதே மிக்சி ஜார்லேயே ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஆப்ப மாவு அப்படின்னாலே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம புளிச்ச மாவு தான் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால கையை வச்சு கலக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதை மூடி வச்சிடலாம். சரியாக ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் அப்படியே புளிக்க விட்டுடலாம். நாளைக்கு காலையில் appam செய்ய போறீங்கன்னா முன்ன நாள் நைட்டே வந்து ரெடி பண்ணிடலாம். இல்லை நைட்டு செய்ய போறீங்கன்னா காலையில் ரெடி பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும், எட்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, மாவு நல்லா மேலே எப்படி நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ கரண்டியை பயன்படுத்தி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவை வந்து தூக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம முன்ன நாள் இரவே தேங்காய் சேர்க்கறதுனால கெட்டு போயிடாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கெட்டு போகாது. இந்த மெத்தடில் ஆப்ப மாவு நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இப்போ ஆப்பச்சட்டி வந்து வச்சுருக்கேன், நல்லா சூடாக இருக்குது. மாவு ரெண்டு கரண்டி போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு முறை சுழட்டி விட்டுக்கோங்க. நல்லா சூடாக இருந்தால் தான் ஓரங்களில் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். சென்டரில் கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு துளி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூடி வச்செல்லாம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓரங்களில் நல்லா பொன்னிறமாக சிவந்து வர அளவுக்கு அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஓரங்களில் சிவந்து வந்திருக்கு. ஓரத்தை லைட்டாக எடுத்து விட வேண்டியதான். நல்லா பர்ஃபெக்டாக appam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். If in case உங்களுக்கு மாவு ரொம்ப தண்ணியாயிடுச்சு, appam சரியாக வரலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் நார்மலாக நம்ம இடியாப்பத்துக்கு வச்சுக்கக்கூடிய அந்த மாவை சேர்த்துட்டு கலந்துட்டு தாராளமாக appam ஊற்றலாம். ரொம்ப பர்ஃபெக்டாகவே வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரங்களில் மெல்லியதாக இருக்குது, நடுவில் பஞ்சு போல் சாஃப்டான appam ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளை குருமா வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.